அம்மாச்சி, எனக்கு அப்பள பொரியல் செய்வீங்களே, சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, இன்னைக்கு செய்றீங்களா? இதுக்கு என்ன வேணும்னு நானே சொல்லிட்டா? உளுத்தப்பருப்பு, சீரகம், கடுகு, வெங்காயம், துருவின தேங்காய், கொத்தமல்லி, கருவேப்பிலை, பூண்டு, பச்சை மிளகாய். அப்புறமா முக்கியமாக என்ன வேணும்? அப்பளம். அப்பளத்தை எப்படி கட் பண்ணணும்னு சொல்லிட்டா, இதை நீள நீளமாக கட் பண்ணணும். இப்போ இந்த மாதிரி நீளமாக இருக்குல்ல, இதை நடுவில் கட் பண்ணிடலாம். இப்படி எல்லாத்தையும் இப்படி கட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ நம்ம எல்லா அப்பளத்தையும் பொரிச்சு எடுத்துக்கலாமா? அப்பளம் ரெடி. இப்போ தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தப்பருப்பு, சீரகம் போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலை, பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். அடுத்து பூண்டு போட்டுக்கலாம். வெங்காயம் போடலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு நம்ம உப்பு போட்டோம்னா சீக்கிரம் வதங்கிரும். ஐ வதங்குது வதங்குது. அடுத்து தேங்காய் போட்டுக்கலாம். இப்போ கொத்தமல்லி போட்டுக்கலாம். ஈரத்தன்மை போற வரைக்கும் வதங்கணும். இப்போ அப்பளத்தை போட்டு பெரட்டிக்கலாம். இப்போ சாட் மசாலா தூவிக்கலாம். சுவையான அப்பள பொரியல் ரெடி.